shreetv நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு படிப்பினையை தெரிந்து கொள்வதற்காக நாம் இன்று சந்திக்கிறோம். என்ன படிப்பினை, யாருக்கு படிப்பினை அப்படிங்கக்கூடியதை போக போக பார்க்கலாம். படிப்பினை என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ சமீபத்தில் மகாராஷ்டிராவில் ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடந்தது, ந நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி கண்டது அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த அமோக வெற்றியின் உள்ளும் ஒரு படிப்பினை இருக்கிறது. அந்த படிப்பினை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்குமானது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இதற்கு முன்னாடி நடந்தது ஒரு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல். அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடந்திருக்கு. ஏறத்தாழ ஒன்பது ஆண்டுகளுக்கு பின் நடந்த ஒரு தேர்தல். இந்த ஒன்பது ஆண்டுகளில் என்ன ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மாலேகாவ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர். இந்த மாலேகாவ் முனிசிபாலிட்டியில் மொத்தம் எண்பத்தி நாலு சீட். இந்த எண்பத்தி நாலு சீட்டு இருக்கக்கூடிய இந்த மாலேகாவுக்குள்ள இந்த தேர்தல் முடிவுகள் எதை நமக்கு காட்டுகிறது அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இருந்த மாலேகாவ் முனிசிபாலிட்டியில் மொத்தம் எண்பத்தி நாலு சீட்டில் அதிக சீட்டுகளை பெற்ற கட்சி என்ற அந்தஸ்தில் இருந்தது காங்கிரஸ் கட்சி, இருபத்தெட்டு சீட்டுகளோடு இருந்தது. இரண்டாவது பெரிய கட்சியாக அந்த கவுன்சிலில் இருந்தது வந்து நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, சரத்பவார் கட்சி இருபது சீட்டோடு இருந்தது. மூன்றாவது பெரிய கட்சியாக சிவசேனா கட்சி பதிமூன்று சீட்டுகளோடையும், நான்காவது பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி ஒன்பது சீட்டுகளுடன் மாலேகாவ் முனிசிபாலிட்டியில் இருந்தாங்க. அது தவிர வந்து என்சிபி கூட்டணியில் போட்டியிட்ட ஜனதா தளத்துக்கு ஒரு ஆறு சீட்டும், ஒரு இண்டிபெண்ட் ஒரு ஒருத்தருக்கு ஒரு சீட்டும், இதுதான் அந்த composition of eighty four seats இருந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்த முடிவுகளின் அடிப்படையில் இஸ்லாம் என்று ஒரு பார்ட்டி, முஸ்லீம்களுக்குள்ள ஒரு கட்சி, இந்த கட்சி எண்பத்தி நாலு உறுப்பினர் கொண்ட இந்த முனிசிபாலிட்டியில் முப்பத்தைந்து சீட்டுகளை கொண்ட அதிக பெரும்பான்மையுள்ள கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி காங்கிரஸுக்கு இருந்தது இருபத்தி எட்டு, இப்போ இருக்கிற இஸ்லாம்ங்கிற கட்சிக்கு முப்பத்தி அஞ்சு. ரெண்டாவது பெரிய கட்சியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏழு சீட் இருந்த ஒவேசியின் மஜ்லிஸ் கட்சி இருபத்தோரு சீட்டுகளுடன் இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மஜ்லிஸ், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியது இஸ்லாம். இன்னைக்கு ரெண்டு கட்சிகளுமே இன்னைக்கு வந்து அடிப்படைவாத இஸ்லாமிய சித்தாந்தங்களை தாங்கிய கட்சி. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா, இஸ்லாம் கட்சியுடன் இன்னைக்கு கூட்டணி அமைத்து இன்னைக்கு அந்த கவுன்சிலை ஃபார்ம் பண்ணியிருக்கு காங்கிரஸ். காங்கிரஸ் இருபத்தெட்டு சீட்ல இருந்து மூன்று சீட்டுகளுக்கு வந்திருக்கு. சமாஜ்வாடி கட்சி, இது இஸ்லாம் கட்சியுடன் கூட்டணியுடன் சே தேர்தலில் இருந்து அவங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கிடைச்சிருக்கு. அப்போ இருபத்தெட்டு சீட்டுடன் கடந்த முறை சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருந்த காங்கிரஸ் ஒரு இஸ்லாம் கட்சியின் ஜூனியர் பார்ட்னராக இந்த முறை உருவெடுத்திருக்கிறது. எதிர்கட்சியாக போன முறை இருந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூன்று சீட்டுகளை கொண்ட சிவசேனா. சிவசேனாவுக்கு இப்போ பதினெட்டு சீட்டு கிடைச்சிருக்கு. ஆனால் இருபத்தோரு சீட்டை கொண்ட மஜ்லிஸ் இன்னைக்கு எதிர்கட்சிக்குள்ள அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. அப்போ எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், ஹிந்துக்கள் படிப்படியாக மாலேகாவை விட்டு வெளியேறி வருகிறார்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து துலுக்க குடியேற்றம் வந்து இன்னைக்கு மாலேகாவில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றிய பல செய்திகள் தொடர்ந்து பல காலமாக பத்திரிகைகளில் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போ பாருங்க, துலுக்க மெஜாரிட்டின்னு வந்த உடனே துலுக்கனுக்காக எதை வேண்டுமென்றாலும் செய்வோம், இந்த எல்லா துலுக்கனும் வாழ்நாள் முழுக்க எங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறான் அப்படின்னு நம்பிக்கையோட ஹிந்துக்களுக்கு துரோகம் செய்த கட்சிகள், தேசத்துக்கே துரோகம் செய்த கட்சிகள் இன்னைக்கு இர்ரெலவெண்ட்டாக போய் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாமே இன்னைக்கு முஸ்லீம்கள் கையில் இங்கக்கூடிய நிலைமைக்கு இன்று மாலேகாவும் சென்று விட்டது. இது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இது ஒரு பாடம். நீங்கள் இன்னைக்கு ஒட்டுமொத்த துலுக்க ஓட்டு வேணும், கிறிஸ்தவ ஓட்டு வேணுங்கிறதுக்காக தாஜா செய்யக்கூடிய அரசியலை செய்கிறீர்கள். ஆனால் அவர்கள் வளர்ந்து விட்டால் உங்கள் கட்சியெல்லாம் கண்மண் தெரியாமல் ஒழிந்துவிடும். இந்த ஒரு மாற்றம் இன்னைக்கு மாலேகாவில் நடந்திருக்கிறது. திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதிமுக இவங்கெல்லாம் இதை ஒரு பாடமாக படித்து கொள்ள வேண்டும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. காஷ்மீரில் காங்கிரஸ் இருந்தது, தேசிய மாநாடு கட்சி இருந்தது. இப்போ காங்கிரஸ் அங்கே பிக்சர்லேயே கிடையாது. ஒன்று தேசிய மாநாடு கட்சியாக இருக்கணும், இல்லைன்னா பிடிபியாக இருக்க வேண்டும். ரெண்டும் துலுக்க கட்சி. எந்த தேசிய கட்சிக்கு அங்கே இன்னைக்கு இடம் கிடையாது. ஆரம்பத்தில் பயங்கரவாதத்துக்கு மறைமுக ஆதரவை காங்கிரஸ் கொஞ்சம் கொடுத்துச்சு, தேசிய மாநாட்டு கட்சியும் கொடுத்தது. கண்ட்ரோல் முழுக்க பயங்கரவாதிகள் கையில் வந்ததுக்கப்புறம் நீ எதுக்குடா எனக்கு கிளம்பி போ. இன்னைக்கு இதே நிலைமை இப்போ தமிழ்நாட்டில் கூட பாருங்க, விஜய் அப்படின்னு ஒரு சினிமாக்காரர் வளர்ந்து வராருன்னு தெரிஞ்ச உடனே அம்புட்டு கிறிஸ்தவனு இதுதான் நேரம், எப்படியாவது விஜயை நம்ம சிஎம் ஆக்கிடலாம். எங்களுக்கு வந்து லயோலா காலேஜுக்கு வந்து போகக்கூடிய உதயநிதியை விட லயோலா காலேஜாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் விஜய் எங்களுக்கு முக்கியம்னு கிறிஸ்தவம் முடிவு பண்ணுறான். அதனால மதவாத அரசியல் என்பதை யார் செய்கிறார்கள் அப்படிங்கக்கூடியதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த மதவாத அரசியலை செய்யக்கூடியவர்களை வைத்துக்கொண்டு அவனை கூட வச்சுக்கிட்டு டே இந்த மாதிரி இந்த மத அரசியலுங்கக்கூடியதை இவர்கள் செய்கிறார்கள் என்று அடையாளம் காட்டக்கூடிய ஹிந்துக்களை மதவாத அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போக்கு என்பது இன்னைக்கு உங்களுக்கு அரசியல் லாபம்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நாளைக்கு உங்கள் கட்சிகளே உருத்தெரியாமல் அழிந்துவிடும் இந்த அடிப்படைவாத மதவாதத்தினால் இங்கக்கூடியதை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் புரிந்து கொள்வதற்கு இந்த மாலேகான் தேர்தல் முடிவுகள் ஒரு கர்டன் ரைசராக இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்கிறது கூட ஒரு விதத்தில் தவறு. ஏன்னா இந்த மாதிரியான பல பல இடங்களில் உள்ள தேர்தல் மாற்றங்களை பற்றி இதுக்கு முன்னாடி நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் இதை யாரும் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ளாவிட்டால் பரவாயில்லை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் உங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் மதத்தின் அடிப்படையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அரசியல் கட்சியின் அடிப்படையில் இருக்கவில்லை. ஹிந்துக்களும் நீங்கள் வந்து உங்கள் மதத்துக்கு துரோகம் செய்து நீங்கள் அரசியல் கட்சிகள் பின்னாடி போயாச்சுன்னா இன்னைக்கு மாலேகாவில் எப்படி ஹிந்துக்கள் வாழ முடியாமல் வெளியேறி வருகிறார்களோ, எப்படி வெளிநாட்டிலிருந்து துலுக்கன் இங்கே வந்து குடியேற்றுகிறானோ, இந்த வேலை நம்ம ஊர்களிலும் நடக்கும். இதை ஒரு எச்சரிக்கையாக ஹிந்துக்கள் புரிந்து கொண்டு வரும் தேர்தலில் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.